ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா பேசுகிறேன். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் உள்ளது நடக்குமா நடக்காதா என்ற எண்ணத்தை தூக்கி போடு. என் அன்பு தங்கமே, உன் மீது நீ நம்பிக்கை வை. நடக்கும் என நம்பு. நன்றாக இருப்பேன், லட்சியத்தை அடைவேன் என நீ நினை. நிச்சயமாக உன் எதிர்பார்ப்புகள் இந்த சாய் அப்பாவுடைய ஆசையோடு நிறைவேறும். உன் வீட்டில் நீ நினைக்கும் சுபகாரியம் நடக்கும். குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருப்பாய். ஒளியாய் நீ இருப்பதால் இருளை பற்றி ஏன் கவலைப்படுகிறாய் என் அன்பு செல்லமே? அல்லாஹ் மாலிக்.